கட்டுமான பணியில் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ளது. சென்னையில் கட்டிட பணிகளால் ஏற்படும் மாசினை குறைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. அதன்படி ஒரு ஏக்கர் வரை பரப்பளவு கொண்ட கட்டுமான இடங்களில் தூசி மற்றும் குப்பைகள் பரவுவதை தடுக்க உலோக தகடு அமைக்க வேண்டும். கட்டிட கழிவுகளை ஏற்றி செல்லும் லாரிகள் அதிக சுமைகள் சுமக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டுதல்களை சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ளது. மேலும் இதை பின்பற்றாதவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கவும் முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் கருத்து தெரிவிக்க தனி இணையதளமும் தொடங்கப்பட்டுள்ளது.
கோடைக்காலம், பட்ஜெட் கூட்டத்தொடர், பொதுத் தேர்வு போன்றவற்றை முன்னிட்டு தடையற்ற மின் விநியோகம் வழங்குவதை உறுதி செய்யுமாறு மின்துறை அதிகாரிகளுக்கு மின்சார வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை, திருச்சி மண்டலங்களைச் சேர்ந்த தலைமை பொறியாளர்களுக்கு தமிழ்நாடு மின் தொடரமைப்புக் கழக இயக்குநர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் துணை மின் நிலையங்களை தொடர்ந்து கண்காணிக்கவும் பணிகளை ஒருங்கிணைக்க செயற்பொறியாளர்கள் அலுவலகங்களில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்மார்ட் சிட்டி நகரங்களுக்கான
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
தேசிய அளவிலான போட்டியில் தஞ்சாவூர் மாநகராட்சி முதலிடம் பெற்று நூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் வளர்ச்சி நிதியை பெற்றுள்ளது. திடக்கழிவு மேலாண்மையை செயல்படுத்துவதற்கான போட்டியில் எண்பத்து நான்கு நகரங்கள் பங்கேற்ற நிலையில் தஞ்சை மாநகராட்சி முதலிடம் பிடித்துள்ளது. அதைத் தொடர்ந்து நூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் வளர்ச்சி நிதி ஒப்பந்தம் ஆகியுள்ளது.